அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஸ்கூல் ஆஃப் சக்சஸ் பகுதியில் நாம் காண இருப்பது வவ்வால்கள் ஏன் தலைகீழாக தொங்குகின்றன. வவ்வால்கள் பறவை இனத்தைச் சார்ந்த பாலூட்டிகள் என்று கருதப்படுகின்றன. இவைகள் பறவைகளைப் போல இறக்கைகளை பெற்றுள்ளன. ஆனால் வவ்வால்களின் இயற்கை அமைப்பு பறவைகளிலிருந்து முழுவதுமாக மாறுபட்டது. இவைகள் சவ்வு போன்ற இறக்கைகளை பெற்றுள்ளன. ஆனால் பறவைகள் உள்ளீடற்ற இறக்கைகளை பெற்றுள்ளன. வவ்வால்கள் பறப்பதில் சற்று சிக்கலை பெற்றிருக்க காரணமாக கருதப்படுவது அதன் அதிக உடல் எடையாகும். வவ்வால்கள் அதிக உடல் எடையை பெற்றிருந்தாலும் பறப்பதற்கு ஏற்றாற்போல் பரிணாம வளர்ச்சியை பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. வவ்வால்கள் பகல் பொழுது முழுவதும் தலைகீழாக தொங்கிக் கொண்டு இருக்கும். சூரியன் மறைந்த பின்னர் இவை உலவ ஆரம்பிக்கும். இரவு நேரங்களிலேயே இவை உணவு உண்ணும். வவ்வால்கள் நரியின் முகத்தோடும் சிகப்பு கலந்த பழுப்பு நிறத்தில் இருக்கும். அதன் இறக்கைகள் வழுவழுவென்று காட்சியளிக்கும். தலைகீழாக தொங்கும் வவ்வால்கள் ஒரு விலங்கு, ஒரு பாலூட்டி கூட. இது தலைகீழாக தொங்குகிறது என்பது மிகவும் வித்தியாசமானது. சில குரங்குகள் சேட்டை செய்யும் போது அதை செய்கின்றன. ஆனால் வவ்வால்கள் மட்டுமே தனது குட்டிகளை தலைகீழாக தொங்க விடுகின்றன. குட்டிகளுக்கு உணவளித்தல், தனது குட்டிகளை வளர்ப்பது, தூங்குவது அனைத்தையும் தலைகீழாக இருந்தே செய்கின்றன. அவைகள் தலைகீழாக தொங்குவதற்கு காரணம் அவைகள் பறக்க ஏதுவாக இருக்க தலைகீழாக தொங்க வேண்டும் என்பதே. முதலில் வவ்வால்கள் பறவைகள் அல்ல, அவைகள் பூச்சிகள் அல்ல. இதனை நாம் அறிய வேண்டும். ஆனால் வவ்வால்கள் பூச்சி மற்றும் பறவை இனங்களைப் போல பறக்கும் தன்மை உடையவை. பறவை மற்றும் வவ்வால்களுக்கு இடையேயான வேறுபாடு இறக்கைகளை தூக்கும் திறன் மற்றும் எடை விகிதம் ஆகியவற்றில் உள்ளது. ஒரு பறவை அல்லது பூச்சி இனங்கள் அசைவற்ற நிலையில், அதாவது அமர்ந்த நிலையிலிருந்து காற்றில் பறக்க முடியும். அதை அவைகள் விரைவாகவும் செய்ய முடியும்.
ஆனால் வவ்வால்கள் அதை செய்ய முடியாது. அவைகள் தரையிலிருந்து எழும்புவதற்கு நிறைய சிரமங்கள் உள்ளன. அவைகளால் அதை செய்ய முடியாது என்பது அல்ல, அது மிகவும் கடினம். பூச்சிகள் மற்றும் பறவைகள் பெரும்பாலும் காற்றில் குதித்து சரியான திசையில் பறக்கத் தொடங்குகின்றன. பின்னர் அவற்றின் சக்தி வாய்ந்த இறக்கைகள் அவற்றை மேலே மேலே உயர்த்துகின்றன. பறவைகள் உள்ளீடற்ற எலும்புகளை கொண்டுள்ளன. ஆனால் வவ்வால்களுக்கு உள்ளீடற்ற வெற்று எலும்புகள் இல்லை. பூச்சிகள் இலகு ரக சிட்டின் அல்லது மென்மையான ஒளித்திசுக்களால் ஆனவை. வவ்வால்களுக்கு அவைகளும் இல்லை. சக்தி வாய்ந்த சிறகுகளும் வவ்வால்கள் பெற்றிருக்கவில்லை. இந்த அற்புத உயிரினங்கள் பாலூட்டிகள். எல்லாவற்றிற்கும் மேலாக பறக்கும் பாலூட்டிகள் மட்டுமே. பறக்கும் பாலூட்டி போன்ற சாத்தியமில்லாத ஒரு உயிரினத்தை இயற்கை உருவாக்கி உள்ளது. எனவே இயற்கை சில சமரசங்களை செய்ய வேண்டி இருந்தது. வவ்வால்கள் காற்றில் நன்றாக பறக்கின்றன, பறவைகளைப் போல வட்டமடிக்கின்றன. முதலில் அவைகள் தரையிலிருந்து எழும்புவதில்தான் சிக்கல் உள்ளது. வவ்வால்கள் அதிக எடையை பெற்றிருப்பதால் தரையில் வந்து இறங்குவதிலும் தரையிலிருந்து எழும்புவதிலும் ஏற்படும் சிக்கலை தவிர்க்க பரிணாமம் மற்றொரு வழியை கண்டுபிடித்து உள்ளது. அதுதான் அவைகளை மேலே இருந்து இறக்கிவிட்டால் எப்படி என்பது. அந்த வழியில் வவ்வால்கள் மேலிருந்து உடனடியாக காற்றில் இறங்கியதும் தங்களது சிறகை அசைத்து பறக்கத் தொடங்கிவிடுகின்றது. கால்களின் அமைப்பு. பறவைகளின் கால்களைப் போன்ற அமைப்பை வவ்வால்கள் பெற்றிருந்தால் எந்த பயனும் ஏற்படாது. ஏனெனில் அவைகள் பாலூட்டிகள், பறவைகள் அல்ல. எனவே அவற்றின் தசை, எலும்புகள் மற்றும் தசை நாண்கள் முற்றிலும் மாறுபட்ட முறையில் அமைக்கப்பட்டு உள்ளன. ஒரு பறவை கிளையில் வந்து அமரும்போது அவற்றின் தசை நாண்கள் கால் விரல்களை கிளையில் மிகவும் இறுக்கமாக பிடியில் பூட்டுகின்றன. இது அனிச்சையாக நடக்கும். இது பறவைகளுக்கு இயல்பாக நடப்பதாகும். இது உலகளாவியது. அதனால்தான் பறவைகள் தூக்கத்தில் விழுவது இல்லை. வவ்வால்கள் பாலூட்டிகள். உடல் எடை அதிகம் கொண்டவை. கிளைகளில் வந்து அமர்வது கடினம். எனவே அதை சரி செய்ய இயற்கை நாம் அதை தலைகீழாக தொங்கவிட்டால் எப்படி என்ற முடிவுக்கு வந்துள்ளது. இந்த வகையில் பறவைகளில் கால் அமைப்பிலிருந்து சற்று மாறுபட்டு காணப்படும் வவ்வால்களின் கால் அமைப்பு. அவைகளின் கால்களில் உள்ள விரல் போன்ற தசைநாண்கள் கால் விரல்களை மூடி இழுக்கும். அதனால்தான் வவ்வால்கள் ஏதோ ஒன்றின் அடிப்பகுதியிலிருந்து தொங்குகின்றன. அதனால்தான் வவ்வால்கள் உடனடியாக பறக்கின்றன. மேலும் அதன் இறக்கைகளில் கொக்கி போன்ற அமைப்பும் உள்ளது. இது சிறிது நேரம் நேராக தொங்க உதவுகிறது. ஈர்ப்பு விதி முறை மூலம் வவ்வால்கள் பறவைகளை விட விரைவாக உடனடியாக பறக்க முடியும். அவைகள் ஈர்ப்புக்கு எதிராக செயல்பட வேண்டும். வவ்வால்கள் உணவு உண்டபின் 20லிருந்து 30 நிமிடங்களில் உணவு செரித்து விடுகிறது. அதனால் அதன் எடை குறைகிறது, பறக்க ஏதுவாகிறது. வவ்வால்கள் எப்படி திசையறிந்து இருளில் பறக்கிறது? இருளில் முன்னிருக்கும் பொருட்களை கவனிக்க வவ்வால்களுக்கு மீயொலி அல்ட்ராசோனிக் அலைகள் உதவுகின்றன. மனிதர்களால் 80 முதல் 20,000 அதிர்வெண் அளவுள்ள மீயொலி அல்ட்ராசோனிக் அலைகளை மட்டுமே உணர முடியும். வவ்வால்களின் தொண்டையிலிருந்து 1,50,000 அதிர்வெண் அளவில் ஒலி அலைகள் உண்டாகின்றன. இவை ஒலியை சிறு சிறு துடிப்பலைகளாக வெளிப்படுத்தும். ஒவ்வொரு துடிப்பும் மிகவும் குறைந்த கால அளவை கொண்டது. ஒரு வினாடியில் 5000த்தில் ஒரு பாகமாகும். 17 மீட்டர் தொலைவில் ஏதாவது தடை இருந்தால் வவ்வால் வெளிப்படுத்தும் ஒலி எதிரொலித்து திரும்பும். எதிரொலிப்பின் இடைவெளியை உணர்ந்து தடை இருக்கும் இடத்தை அறிந்து அதற்கேற்ப பறக்கும் திறனை கொண்டது வவ்வால். எல்லாவற்றையும் தலைகீழாக இருந்து செய்யும் வவ்வால்கள் மலம் கழிக்க, சிறுநீர் கழிக்க இறக்கைகளில் உள்ள கொக்கிகளை பயன்படுத்தி நேராக நின்று மலம் மற்றும் சிறுநீர் கழிக்கும். அது தலைகீழாக தொங்குவது சட்டென பறவை மற்றும் பூச்சிகளைப் போல உடனே பறப்பதற்காகத்தான் என்பதை நாம் அறிய வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க தமிழுடன். மீண்டும் சந்திப்போம். சந்திக்கும் வரை சிந்திப்போம்.